இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் இறை வார்த்தை வழிபாடானது மண்ணக செல்வங்களை கொண்டு விண்ணகத்தை சொந்தமாக்கிக் கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. பழைய ஏற்பாட்டினுடைய பக்கங்களை நாம் புரட்டி பார்க்கிற பொழுது யார் யாரெல்லாம் மிகுதியான செல்வங்களை கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருந்ததை நம்மால் வாசிக்க முடிகிறது. இதையே நீதிமொழிகள் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 22ஆம் இறை வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். செல்வம் என்பது ஆண்டவரிடமிருந்து வருகிற ஆசீர்வாதம் என்று. ஆனால் இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு செல்வர்கள் விண்ணகத்திற்கு நுழைவது மிகவும் கடினம் என்று குறிப்பிடுகிறார். இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இயேசுவினுடைய பார்வையிலே செல்வம் என்பது எத்தகையதாய் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவும் செல்வம் என்பது இறைவனின் ஆசீர் என்பதை அவரும் ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் இயேசு செல்வருடைய மனநிலையை சுட்டி காட்டுகிறார். இந்த ஒவ்வொரு செல்வமுமே ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போல நமக்கு வருகிறது. ஒரு பக்கத்திலே ஆண்டவருடைய ஆசிரியராகவும், இரண்டாவது பக்கத்திலே அந்த செல்வமானது நமக்கு பொறுப்புணர்வையும் கொண்டு வருகிறது. பல நேரங்களிலே நாம் செல்வம் இறைவனின் ஆசீர், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இரண்டாவது, அந்த செல்வம் நமக்கு கொண்டு வருகிற பொறுப்புணர்விற்கேற்ப நீங்களும் நானும் வாழ்கிறோமா என்பதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. இறைவன் நமக்கு செல்வத்தை கொடுக்கிறார் என்றால் அது எனக்காக என்று ஒரு சுயநல வட்டத்திற்குள்ளாக நாம் வாழ்வதற்கு அல்ல. மாறாக நாம் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய செல்வத்தை அடுத்தவரோடு பகிர்தலின் வழியாக நாம் இறையரசை உரிமையாக்கிக் கொள்ள முடியும். இதையே நற்செய்தி நூலிலே நாம் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வாசிக்கிறோம். ஏழை லாசரும் செல்வந்தரும். அந்த செல்வந்தர் ஏழை லாசரை கொடுமைப்படுத்தவில்லை, அவரை துன்புறுத்தவில்லை. அவர் செய்ததெல்லாம் அந்த செல்வர் தான் வைத்த செல்வத்திலிருந்து, அவர் வைத்து கொண்டிருந்த அந்த உடைமையிலிருந்து, உணவிலிருந்து அந்த லாசருக்கு அவர் கொடுக்காமல் இருந்ததுதான். அதனால் என்ன நிகழ்ந்தது என்பதையும் நாம் விவிலியத்தில் இந்த நற்செய்தியின் பகுதியின் வழியாக அறிந்து கொள்கிறோம். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் இந்த உலகத்திலே இந்த மண்ணக பொருட்களை கொண்டு செல்வங்களை கொண்டு செல்வர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த செல்வங்கள் மட்டுமே போதும், இது எனக்கு மட்டும் என்கிற ஒரு குறுகிய மனநிலைக்குள்ளாக நீங்களும் நானும் வாழ்ந்தால் இந்த உலக வாழ்வினுடைய முடிவிலே நாம் ஏமாந்தவர்களாக மாறிவிடுவோம். ஒரு உண்மையான ஒரு ஞானமுள்ள ஒரு மனிதரின் செயல்பாடு இந்த மண்ணக செல்வத்தை அடுத்தவரோடு பகிர்ந்து விண்ணகத்தை உரிமையாக்கிக் கொள்வது, விண்ணகத்திலே செல்வந்தராக வாழ்வது. நம்மிடம் எவ்வளவு இருக்கிறது என்பது முக்கியமல்ல, நான் எந்த மனநிலையுடன் அடுத்தவர்களுக்கு எவ்வளவு கொடுக்கிறேன் என்பதுதான் மிகவும் இன்றியமையாததாக இருக்கிறது. தவக்காலத்தை துவங்குவதற்காக நம்மையே தயாரித்து கொண்டிருக்கிற நாட்களிலே முதலிலேயே நாம் சிந்தித்து பார்ப்போம். இந்த மண்ணக செல்வத்தை கொண்டு விண்ணகத்திலே செல்வந்தராக நான் முயற்சி செய்கிறேனா என சிந்திப்போம். ஆமென்.